Welcome to nammaooruchannel. இந்த வீடியோவில் ஸ்லம் கிளியரன்ஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய, அதாவது குடிசை மாற்று வாரியத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் பற்றின அப்டேட்ஸ் தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறது முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாபுக்கு சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50,000, 70,000, 85,000ன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு போஸ்டிங்ஸுக்கும் ஏற்ற மாதிரி தான் சேலரி கொடுத்துருக்காங்க. அண்டு இது எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் கிடையாதுன்னு டேரெக்டாக நேரடி பணி நியமனம் மூலிமா தான் உங்களை ரெக்ரூட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் கூட எதுவுமே கிடையாதுன்னு. இதோட வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் 3 டிசம்பர் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் இருக்க 38 டிஸ்ட்ரிக்ட் பீப்புள்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இப்போ இதோட அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மும் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, இதுதான் அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதில் கேட்டிருக்க மாதிரி உங்களோட name, photo, father name, nationality, date of birth, current address, contact number, email ஐடின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருக்க டீட்டெயில்ஸில் கரெக்டாக ஃபில் பண்ணி உங்களோட செல்ஃப் அட்டஸ்டேட்டில் அதில் கரெக்டாக அட்டாச் பண்ணி போஸ்ட் மூலிமா சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? போஸ்ட் மூலிமா சென்ட் பண்ணுற அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருக்க address superintending engineer, Chennai circle, Tamil Nadu slum clearance board, number 5, Kamarajar சாலை, சென்னை 5ன்னு இருக்கு இல்லையா? இந்த அட்ரஸ் தான் நீங்கள் சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் அனுப்பும்போது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அது கூட அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. லைக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட 10th சர்டிஃபிகேட்டும், 12th சர்டிஃபிகேட்டும், பர்த் சர்டிஃபிகேட்டும், உங்களோட குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டும், அண்ட் then உங்ககிட்ட ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் அந்த சர்டிஃபிகேட்டும் சேர்த்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் இதில் அட்டாச் பண்ணி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எது மூலியமாக அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் போஸ்ட் அப்படி இல்லைனா ஸ்பீட் போஸ்ட் மூலியமாக உங்களுக்கு 3 டிசம்பர் வரைக்கும் சென்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதோட போஸ்டிங் நேம்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் டெவலப்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜி படிச்சிருந்தா 85,000 சேலரி கொடுத்துருக்காங்க. பேச்சுலர் டிகிரியில் பார்த்தீங்கன்னா 70,000 சொல்லியிருக்காங்க. டிப்ளமோலாம் 50,000 வரைக்கும் கொடுக்கறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 45 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க இதுக்கு எலிஜிபிளாக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதோட ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த நோட்டிஃபிகேஷனில் கிளியராக கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. இதோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் அப்ளை பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இவ்வளோ தான் இந்த ஜாபோட டீட்டெயில்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் வந்து நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.